அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது Kallippadi Sethupathi யின் குரல். ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்பது தற்போது வெளிவந்திருக்கிறது. அந்த அறிவிப்பு குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்தின் சார்பாக வெளிவந்திருக்கக்கூடிய அறிவிப்பு தான். இரண்டு வகையான, அதாவது ரெண்டு கேட்டகரியிலிருந்து காவல் சார்பு ஆய்வாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒன்று தாலுகா ஆய்வாளர்கள், இன்னொன்று ஆயுதப்படை சார்பு ஆய்வாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிப்பு தான் இது. இதுல மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான தற்போதைய பணிகள் தொடங்கியிருக்கிறது. இதை நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிலும் குறிப்பிட்டு நம் சமுதாயம் வேலைவாய்ப்புல மிகப்பெரிய அளவுல பின்தங்கி இருக்கிறீங்க. இந்த சூழல்ல இதை பயன்படுத்திக்கிறது ஒரு அவசியமானதா இருக்கும். ஆண்களும் சரி பெண்களும் சரி. இந்த காவல் சார்பு ஆய்வாளருக்கான விண்ணப்பம் தேதி என்பது ஏழாம் தேதி தொடங்குகிறது. இந்த மாதம் ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நிறைவடைகிறது. நீங்க வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு, அப்ளிகேஷன் போறதுக்கு உங்களுக்கு எப்போ எக்ஸாம் வரும் அப்படிங்கிறத ஆஃப்டர் the application டேட்க்கு அப்புறம் சொல்லுவாங்க. எப்போ உங்களுக்கு எக்ஸாம் வரும், ஃபிசிக்கல் எக்ஸாமாக இருக்கட்டும், ரிட்டன் எக்ஸாமாக இருக்கட்டும், first written and then physical வரும். இது எல்லாமே அடுத்தடுத்த அறிவிப்புகளை நம்ம வெளியிடுறோம். நம்மளுடைய சமூகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நலிவடைந்து போயிருக்குது. இது போன்ற அறிவிப்புகளை நாம தவற விட்டுட்டு வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த தருணத்தை, இந்த சூழலை பயன்படுத்தி எல்லாருமே அப்ளிகேஷன் போடுங்க. பிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி உங்களை நீங்கள் தயார்படுத்துங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேலை வாய்ப்பு தான் இருக்குது, நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டுலாம் யாரும் தயங்க வேண்டாம். பை the luck நமக்கு கிடைச்சிச்சு, பல வருடங்களாக வந்து இதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிச்சுன்னா நாளைக்கு நீங்கள் தமிழ்நாடு சீருடை அணியக்கூடிய காவலர், சீருடை அணியக்கூடிய ஒரு காவல் அதிகாரி என்பதை நினைவு வச்சுக்கோங்க. இதுக்கு ஆன்லைன் மூலயமா விண்ணப்பம் போடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நீங்கள் போகணுன்னா ஏழாம் தேதி அன்னைக்கு W W W dot T N U S R B dot T N dot G O V, அதாவது கவ் டாட் இன் அப்படின்ற வெப்சைட் போட்டிங்கன்னா அதில் உங்களுக்கான அனைத்து தகவலுமே இருக்கும். நீங்கள் அதை வந்து உள்நுழைந்து உங்களுடைய டேட்டாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பதிவு செஞ்சு உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருங்க. காவல் சட்டை, காவல்துறையினுடைய அந்த உடுப்பை போடணும் அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக கனவாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காணொலி நிச்சயம் உதவும். அடுத்தடுத்த அப்டேட்ஸ், அடுத்து எப்பப்போ வந்து ரிட்டன் எக்ஸாம், ஃபிசிக்கல் எக்ஸாம் என்னன்றதை உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுறதுக்கு நாம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். நிறைய காவல்துறையுடைய ஓய்வு பெற்ற அதிகாரிகளை வைத்து அடுத்தடுத்த இன்டர்வியூ எடுக்க இருக்கிறோம். அது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.